வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பிரபல ஹோட்டல்களில் குவிந்துள்ள வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. வீண் பதற்றங்கள் வேண்டாம், சர்வதேச கண்காணிப்பாளர்கள் வலியுறுத்து. புதிய வகை கொரோனா தொற்று இதுவரை 27 நாடுகளில் பரவியுள்ளதாக தகவல். வாக்குகள் எண்ணும் பணிக்கான நேரம் அறிவிப்பு. நிராகரிக்கப்படும் வாக்குகள் குறித்து விளக்கம். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் மக்களுக்கு போலீசார் கடும் எச்சரிக்கை. அனைத்து தேர்தல் பிரச்சார அலுவலகங்கள் தொடர்பாகவும் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர் 53 லட்சம் வாக்குகளையும், இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர் 45 லட்சம் வாக்குகளையும் பெறுவார் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற 4 பிரதான வேட்பாளர்கள் 50% பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது மிகவும் கடினமான நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நாட்டின் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு உதவுவதாகவும் அவர்கள் தண்ணீர் மற்றும் உணவுப் பொதிகளை விநியோகிக்க பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. நாளை 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாட்டின் பிரதான வேட்பாளர்கள் இருவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் தமது மனைவி மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் தங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்புத் துறையினருக்கு ஜனாதிபதி ranilwickramasinge உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்ற பாதுகாப்பு சபையின் கூட்டத்தின் போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் பாதுகாப்பு தரப்பினரிடம் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொதுமக்களின் அன்றாட செயல்பாடுகளை வழமை போன்று முன்னெடுத்துச் செல்வதை உறுதிப்படுத்துமாறும் இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு இலங்கை தேர்தல் ஆணைக்குழு சர்வதேச மட்ட ஆதரவை வழங்கும் என்றும் தேர்தல் நாட்களிலும் அதன் பின்னரும் இதுவரை நிலவிய அமைதியான சூழ்நிலை நிலவும் என நம்பிக்கை உள்ளதாகவும் தேர்தல் நாளிலும் அதற்கு பிறகும் பீதியடைய வேண்டாம் எனவும் ரஷ்ய கூட்டமைப்பின் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர் எவ்ஜெனி ஷெவ்சென்கோவ் இலங்கை வாக்காளர் மக்களுக்கு தெரிவித்துள்ளார். கொழும்பு தாஜ் சமுத்ரா கோட்டலில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கோப்புகள் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்கிய ரஷ்ய கூட்டமைப்பின் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர் சர்வதேச கண்காணிப்பு குழுவிற்கு ஏற்கனவே மிகச்சிறந்த ஆதரவை வழங்கியுள்ளார். செப்டம்பர் 21ஆம் திகதி எந்த கட்சிக்கும் செல்வாக்கு இல்லாமல் அமைதியான முறையில் தேர்தலை அவதானிக்க தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை அவதானிப்பதற்காக இந்த செய்தியாளர் சந்திப்பில் பங்களாதேஷ், நேபாளம், ரஷ்யா, பிலிப்பைன்ஸ், பூட்டான், மாலைதீவு உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச தேர்தல் பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்கும் நோக்கில் இந்த சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு நேற்று முன்தினம் இலங்கை வந்தடைந்தது. இதேவேளை கொழும்பு, யாழ்ப்பாணம், காலி உள்ளிட்ட இலங்கையின் சகல பிரதேசங்களையும் உள்ளடக்கிய வகையில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக மாலைதீவு பிரதிநிதியாக வருகை தந்த கண்காணிப்பாளர் புவாட் தௌஃபிக் தெரிவித்துள்ளார். XEC எனப்படும் புதிய கொரோனா வைரஸ் ஐரோப்பா முழுவதும் வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது கொரோனா நோயின் மாறுபாடு எனவும் விரைவில் பரவக்கூடியது எனவும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். புதிய திரிபு முதன் முதலில் ஜெர்மனியில் ஜூன் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இங்கிலாந்து, அமெரிக்கா, டென்மார்க் மற்றும் பல நாடுகளுக்கு பரவியது. இதுவரை Poland, Norway, Luxembourg, Ukraine, Portugal, China உள்ளிட்ட 27 நாடுகளைச் சேர்ந்த 500 மாதிரிகளில் இதே புதிய ரகம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றின்படி இந்த கொரோனா XEC ஆனது ஒமிக்ரோன் மாறுபாட்டின் மற்றொரு துணையை உருவாக்குகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொற்றினால் பாதிக்கப்படும் பெரும்பாலான மக்கள் சில வாரங்களுக்குள் குணமடைவார்கள். சிலருக்கு குணமடைய அதிக நேரம் ஆகலாம். மேலும் சிலர் வைத்தியசாலையில் சேர்க்க வேண்டியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் வேகமாக பரவத்தக்க சில புதிய பிறழ்வுகளை இந்த வைரஸ் கொண்டிருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். எவ்வாறாயினும் தடுப்பூசிகள் பயன்பாடு காரணமாக இந்த திரிபால் மனிதர்களுக்கு தீவிரமான பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு என்றும் நிபுணர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் தொகுதி மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள அனைத்து வாக்களிப்பு அலுவலகங்களையும் அகற்றுவது அவசியம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று நள்ளிரவு முதல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு பிரதான அலுவலகமும் பழைய ஆசனத்திற்கு ஒரு அலுவலகமும் மாத்திரமே திறக்கப்பட முடியும் என தெரிவித்துள்ளார். முன்னர் நிறுவப்பட்ட மற்ற அனைத்து அலுவலகங்களையும் அந்தந்த வேட்பாளர்கள் அகற்ற வேண்டும் என்றும், அகற்றாவிட்டால் போலீசாரால் அகற்றப்படும் என்றும் அவர் கூறினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகள் எண்ணும் பணி மாலை 4:15 மணியளவில் ஆரம்பமாகும் என்றும் எண்ணி முடிக்கப்பட்ட பின்னர் உரிய முடிவுகளை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பிரதான வாக்குகளை எண்ணும் பணிகள் இரவு 7 மணிக்கு ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ முடிவுகள் கிடைக்கும் வரை உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் அவர் அனைவரையும் கேட்டுக்கொண்டதோடு ஜனாதிபதி தேர்தலில் தனது விருப்பத்தை எவ்வாறு சரியாக குறிப்பிடுவது என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். அதன்படி விரும்பும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்தின் முன்பகுதியில் 1 என்ற எண்ணை குறிக்க வேண்டும். 2 மற்றும் 3 என்ற எண்களை குறியிட்டு தனக்கு விருப்பமான மற்ற வேட்பாளர்களுக்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது முன்னுரிமை அளிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரே ஒரு வேட்பாளருக்கு மட்டும் வாக்களிக்க விரும்பினால் எக்ஸ் எனும் குறியீட்டை மட்டும் இட்டும் வாக்களிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம் செலுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்தாலும் சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்கள் ஊடாக நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் செயற்பட்டால் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறிப்பாக கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு தனியான சேவை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலின் போதும் அதன் பின்னரும் உளவுத்துறையினர் தேவையான முழுமையான சோதனைகளை மேற்கொள்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்கள் ஊடாக எந்தவொரு தகவல் கிடைத்தாலும் அவதானம் செலுத்துமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகழ் தல்துவ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து போலீசார் விசேட அவதானம் செலுத்தி வருவதாகவும் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை தேடுவதற்கு சமூக ஊடக நிறுவனங்களின் உதவியை நாடவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புலனாய்வு பிரிவினர், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீசார் இணைந்து இது குறித்து செயற்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் மட்டத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் பிரச்சார அலுவலகங்களும் இன்று நள்ளிரவுக்கு பின்னர் அகற்றப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பேசிய அவர், தொகுதி மட்டத்தில் தற்போது இயங்கி வரும் அனைத்து தேர்தல் பிரச்சார அலுவலகங்களையும் இன்று நள்ளிரவு முதல் அகற்றுவது அத்தியாவசியமானதென குறிப்பிட்டுள்ளார்.
நேற்று வரை மாவட்டத்திற்கு ஒரு பிரதான அலுவலகத்தையும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு வாக்குச்சாவடியுடன் தொடர்புடைய ஒரு அலுவலகத்தையும் பராமரிக்க அனுமதி அளிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இன்று நள்ளிரவு முதல் ஒரு தேர்தல் பிரிவு அல்லது மாவட்டத்திற்கு ஒரு அலுவலகம் மாத்திரமே அனுமதிக்கப்படும். இந்த அலுவலகங்கள் அகற்றாவிட்டால் அவற்றை அகற்ற போலீசார் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று அவர் கூறியுள்ளார். ஒரு வேட்பாளரின் இல்லத்தை அலுவலகமாக பராமரிக்கலாம் என்றும் வாக்குச்சாவடியிலிருந்து 500 மீட்டருக்குள் குடியிருப்பு அல்லது அலுவலகம் அமைந்திருந்தால் செப்டம்பர் 21ஆம் தேதி வாக்களிக்கும் முன் அனைத்து பிரச்சார பொருட்களையும் அகற்ற வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.